செடி ஒன்று இருக்கிறது, அதன் மேல அக்கினியும் எரிந்து கொண்டிருக்கிறது. முட்செடி என்பதற்கு பாவம் என்று அடையாளம். அந்த முட்செடி எரிந்தும் அது வெந்து போகாமல் இருக்க காரணம் என்னவென்றால், நம்ம வாழ்கிற வாழ்நாள் முழுவதும் பாவம் என்கிற முள்ளு இருந்து கொண்டேதான் இருக்கும். நம்ம நினைக்கலாம், செல்போன் இல்லைன்னா பரிசுத்தமா வாழ்ந்துருவேன், டிவி இல்லைன்னா பரிசுத்தமா வாழ்ந்துருவேன், இந்த உலக பிரகாரமான இந்த மனுஷன், இந்த நண்பர்கள், இந்த பழக்க வழக்கம் இல்லைன்னா நான் பரிசுத்தமா வாழ்ந்துருவேன் சொல்லி நினைக்கலாம். ஆனால் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வருகை பரியந்தம் அல்லது நம்முடைய மரண பரியந்தமும் முள் என்கிற பாவம் இருந்து கொண்டேதான் இருக்கும். அவைகளை மேற்கொள்ள பரிசுத்த ஆவியின் அக்கினி தேவைப்படுகிறது. நல்ல கரங்களை தட்டி இந்த அபிஷேகம் இருந்தால் மட்டுமே செல்போனிலிருந்து விடுதலை ஆக முடியும். அபிஷேகம் இருந்தால் மட்டுமே டிவி பார்க்கிறதிலிருந்து விடுதலை ஆக முடியும். அபிஷேகம் இருந்தால் மட்டுமே வேசித்தன பாவம், தேவையில்லாத நண்பர்கள், பழக்க வழக்கம் எல்லாவற்றிலும் விடுதலையாக முடியும்.